சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் 50வது அதிகாரம் 20வது வசனம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஆமேன். யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். யோசேப்புக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? தன்னுடைய சொந்த சகோதரர்களால் அநேக தீமைகளை சந்தித்தவர் தான் இந்த யோசேப்பு. அதைத்தான் சகோதரர்களிடத்துல சொல்லுகிறார். அவ்வளோ தீமைகள் செய்திருந்தாலும் கூட கர்த்தர் யோசேப்புக்கு நன்மை செய்கிறவராக, யோசேப்புடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவராக, யோசேப்பு எங்கெல்லாம் கொண்டு செல்லப்பட்டாரோ அங்கெல்லாம் கர்த்தர் அவரோடு கூட இருந்தார் என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆமென். சகோதரர்களாக என்ன செய்யப்பட்டார்? குழியில தள்ளப்பட்டார். அடுத்ததாக அவர் சகோதரர்களாக விற்கப்பட்டார். சகோதரர்களால் என்ன செஞ்சாரு? எகிப்துக்கு அடிமையாக விற்கப்பட்டார். இப்படிப்பட்ட பல தீமைகள் வந்துட்டு சொந்த சகோதரர்களை என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா யோசேப்புக்கு செய்தார்கள். அதாவது நம்மளுடைய சொந்த சகோதரர்களே எழும்பி இப்படிலாம் செய்யும்போது நம்மளுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். நம்முடைய சொந்த உறவுகளே நம்மளுக்கு விரோதமாக எழும்பி இப்படிப்பட்ட தீமையான காரியங்களை நம் பேரில் சொல்லும் போதும், நமக்கு விரோதமான காரியங்களை அவர்கள் செய்யும் போதும் நம்முடைய இருதயம் எவ்வளவாய் பாடுபடும். அப்படிப்பட்ட ஒரு பாதையில் அநேக தீமைகள் உங்களுக்கு அநேகர் செய்தது நிமித்தமாக அப்படிப்பட்ட ஒரு பாதையில் கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டிருப்பாரானால், கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், எவ்வளோ தீமைகள் உங்களுக்கு வந்து விரோதமாக அவர்கள் செய்திருந்தாலும், உங்களை சூழ்ந்திருக்கிறவர்கள் செய்திருந்தாலும், உங்களோடு கூட இருக்கிறவர்கள், உங்களோடு ட்ராவல் பண்ணுறவங்க உங்களுக்கு செய்திருந்தாலும், கர்த்தர் என்ன செய்ய போறாரான்னு தெரியுமா? யோசேப்புடைய வாழ்க்கையில அவர் வந்து எப்படி அந்த எல்லா தீமைகளையும் இறுதியில நன்மையாக முடிய பண்ணி யோசேப்பை எகிப்து தேசத்துக்கே அதிபதியாக உயர்த்தி அநேக ஜனங்களுடைய ஜீவனை காக்கும்படியாக யோசேப்பை எடுத்து பயன்படுத்தினாரோ, அதே போல அநேகர் செய்கிற தீமைகளை நீங்க சகித்து கொண்டிருக்கிற பாத்திரமாக நீங்க இருக்கலாம். அநேகர் உங்களுக்கு விரோதமாக தீமை செய்தது நிமித்தமாக ஒருவேளை வேதனையோடு கூட யோசேப்பை போல நீங்க காணப்படலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், இந்த நாள்ல உங்களுக்கு அவர் செய்ய போகிற நன்மை மிகவும் பெரியது. அவர் உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி இருக்கிற வைத்து வைத்திருக்கிற நன்மை வந்து ரொம்ப பெருசு. யோசேப்புடைய வாழ்க்கையில யோசேப்பு கற்பனையிலையாவது நினைச்சு பார்த்திருப்பாரா, சிறைச்சாலைக்குள்ள இன்னைக்கு இருக்கிற நானு நான் காவல் கிடங்கிலிருந்து தீவிரமாய் கொண்டு போகப்பட்டு, பார்வோனுக்கு முன்பதாக கொண்டு போகப்பட்டு, ஒரே நாளில் சிறைச்சாலை அனுபவத்திலிருந்து அரண்மனை அனுபவம் எனக்கு வரும்னு எதிர்பார்த்திருப்பாரா? ஒரே நாளில் அடிமையின் அனுபவத்திலிருந்து ஆளுநராக நான் மாறுவேன், அதுவும் தேசம் முழுவதுக்கும் ஆளுநராக நான் மாறப்போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் எதிர்பார்த்திருப்பாரா? அதே போல தான் அநேக தீமைகளை சகித்து கொண்டிருக்கிறீர்களா? அநேகர் உங்களுக்கு விரோதமாக காரணமே இல்லாமல் தீமை செய்து கொண்டே இருக்கிறார்களா? அது வந்து உங்களை சுற்றி இருப்பவர்களாலே நடந்து கொண்டிருக்கிறதா? நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற அவருடைய நன்மை பெரியது. இந்த எல்லா தீமைகளையும், உங்கள் வாழ்க்கையில் இழைக்கப்பட்ட எல்லா அநீதிகளையும் எல்லா தீமைகளையும் கர்த்தர் உங்களுக்கு நன்மையாக முடிய பண்ணுவேன் என்று இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அப்படி நன்மையாக முடிய பண்ணும்போது நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. கர்த்தர் இவ்வளவு பெரிய காரியத்தை வாழ்க்கையில ஆயத்தப்படுத்தி இருந்தாரா என்று சொல்லி நீங்க ஆச்சரியப்படுகிற அளவுக்கு ஒரு பெரிய நன்மை உங்களுக்காக காத்திருக்கிறது. உங்களுக்கு இதுவரைக்கும் வாழ்க்கையில் நடந்த எல்லா தீமைகளையும் கர்த்தர் உங்க வாழ்க்கையின் நன்மையாக முடிய பண்ணி அவருடைய நாமத்தை உங்க வாழ்க்கையில மகிமைப்படுத்த போகிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின்படியே நீர் எங்களை இந்த நாளில் ஆசிர்வதித்து தகப்பனே, இழைக்கப்பட்ட அநீதிகள், இழைக்கப்பட்ட தீமைகளுக்கு பதிலாக எல்லாவற்றையும் எங்கள் தேவன் எங்களோடு கூட இருக்கிறபடியால எல்லாவற்றையும் எங்களுக்கு நன்மைக்கு எதுவாய் நீர் முடித்துவிட்ட உம்முடைய கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நன்மையாக முடிய பண்ணின உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களப்பா, கோடி நன்றிகளப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.